வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதை தொடர்ந்து ஏகப்பட்ட வேலை இழப்புகள், இனிமேல் மனுஷனுக்கு வேலையே இருக்காது அப்படின்ற ரேஞ்சுக்கெல்லாம் உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்கல்ல, அது என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு நம்ம தமிழில் சொல்கிறோம். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. தமிழில் சொல்லப்பட்ட இந்த வார்த்தை சரியான வார்த்தை, செயற்கை நுண்ணறிவு. ஆனால் ஆங்கிலத்தில் சொல்லப்பட்ட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற வார்த்தையே ஒரு மிஸ்நார்மர் தான், தவறான சொல் தான். அது என்னன்றதை நான் பின்னாடி வரேன். முதலில் வந்து பார்த்தோம்னா, நாம் ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்கன்னா, கம்ப்யூட்டர் வந்துச்சு, அவ்வளோதான், இனிமேல் பேங்க்கில் வேலையே இருக்காது, எல்லோரும் வேலையை விட்டு போயிடுவாங்க, எல்லாரையும் அனுப்பிச்சிடுவாங்க, கம்ப்யூட்டரே எல்லா வேலையும் செஞ்சிடும் அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒரு விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கணும். இதை நான் பல காலமாக சொல்லக்கூடிய செய்தி என்னென்னா, மனிதன் என்பவன் ஒரு வித்தியாசமான மிருகம். என்ன மாதிரியான மிருகம்? கருவிகளை செய்யக்கூடிய ஒரு மிருகம், கருவிகளை செய்ய தெரிந்த மிருகம், அந்த கருவிகளை மேம்படுத்தி கொண்டே செல்லக்கூடிய ஒரு மிருகம். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன கிடைச்சது? எந்திரிச்சு நிமிர்ந்து நின்னான். நிமிர்ந்து நிற்கும்போது என்ன ஆகுது? அவன் பார்க்கக்கூடிய தூரம் வந்து அதிகமாச்சு. ஏன்னா நாலு காலில் நின்றுட்டு நீங்கள் எவ்வளோ தூரம் பார்க்க முடியும், நிமிர்ந்து நின்று பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் பார்க்க முடியும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். ஒரு புல்வெளியில் ஒரு மான் தூரத்தில் வரக்கூடிய சிங்கத்தை பார்ப்பதற்கும் ஒரு மனிதன் நின்றுக்கிட்டு ஒரு தூரத்தில் வர சிங்கத்தை பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. ஏன்னா இது நாலு காலில் குனிஞ்சு நிற்கும், இவன் மனுஷன் நேராக நிற்பான், இன்னும் தூரமாக பார்க்க முடியும். அது முதல் வெற்றியாக மாற, ரெண்டாவது வெற்றி நெருப்பு. நெருப்பை எப்படி உருவாக்குவதுன்னு கண்டுபிடிக்கிறான். முதல்ல நெருப்பு வந்து தானாக காடு தீப்பிடிச்சி எரியும் போது அந்த அதே மான் அங்கே படுத்து கிடக்குது. அந்த நெருப்பில் எரிஞ்சு போய் எடுத்து சாப்பிட்டு பார்த்தா கறி சாஃப்டாக இருக்குது.
அப்போ என்ன ஆகுது, பச்சை கறி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவன் நெருப்பை உருவாக்கணும்னா கறி வந்து சாஃப்டாகிடுது, சாப்பிட்றது ஈஸியாக இருக்குது, ருசியாக இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறான். அப்போ அடுத்தால நெருப்பை உருவாக்க கண்டுபிடிக்கிறான். நெருப்பு தான் மனிதன் கண்டுபிடித்த முதல் கருவின்னு சொல்லலாம். அடுத்தால சக்கரம் ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ. அடுத்தால இப்படியே ஒரு பிரேக் த்ரூவாக வந்து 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 விஞ்ஞானத்தில் பல்வேறு விஷயங்களை கண்டுபிடிச்சிக்கிட்டே வர்றான். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு வித்தியாசமான கருவி மனிதனின் வாழ்க்கையை மேம்படுத்திக்கிட்டே போகுது. ஆரம்பத்தில் எழுத்தாணி வச்சு எழுதுறான். அப்புறம் பேனா பேப்பர் கண்டுபிடிச்சோடனே எழுதுவது, அந்த செய்திகளை பாதுகாப்பதுன்றது எளிதாக மாறுது. ஒரு மனுஷன் நடந்தே போயிட்டுருக்கிறான். அப்புறம் தான் பார்க்குறான், அந்த குதிரையை பழக்கிட்டோம்னா அந்த குதிரை மேலே ஏறி உட்காந்து போகலாமே, இன்னும் வேகமாக பயணம் பண்ணலாமேன்றது புரியுது. அந்த குதிரை மேலே உட்காந்துக்கிட்டே போகிறது இடுப்பு வலிக்குதுன்றப்போ அதுக்கு பின்னாடி ஒரு டப்பா மாதிரி கட்டி விட்டு அது மேலே ஏறி உட்காந்துட்டு போனால் அந்த குதிரை போகிறப்ப குலுங்குற அந்த குலுக்கல் இல்லாமல் இருக்குமேனு கண்டுபிடிக்கிறான். அந்த சக்கரம் வந்து மேடு பள்ளத்தில் விழும்போது அதுக்கு ஒரு ஷாக் அப்சர்வர் வச்சா அந்த இது மாறுமேனு கண்டுபிடிக்கிறான். இப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சிக்கிட்டே வர்ற மாதிரி கண்டுபிடித்த விஷயந்தான் கம்ப்யூட்டரும். சரியா? கம்ப்யூட்டர் என்ன செஞ்சது? கம்ப்யூட் பண்ணும், கணக்கீடு செய்யும், கணிக்கும், அவ்வளோதான் விஷயமே. சரியா? அப்போ கணித்தல் அப்படிங்கிறது வந்து எங்கே போகுது? ஒரு இடத்துல கணிப்பது பல்வேறு இடங்களில் உட்காந்து கணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வரும்போது இன்டர்நெட்னு மாறுது. இன்டர்நெட்டு மாறும்போது தகவல்கள் இன்னும் நிறைய மக்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. கூகுள் ஒரு பெரிய பிரேக் த்ரூவாக வருது சர்ச் இன்ஜினில். அதுக்கு முன்னாடிலாம் சர்ச் இன்ஜினில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தேடுறதெல்லாம் கிடைக்காது. நீங்கள் தேடுறதை தவிர மீதி எல்லா குப்பையும் வந்து கிடைக்கும். ஏன்னா அப்போல்லாம் மெட்டா டேக்குன்னு சொல்லுவாங்க. என்னென்னா, அந்த நீங்கள் ஒரு வெப்சைட் பார்க்குறீங்கன்னு வச்சிங்களேன், அதில் போயிட்டு ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா வியூ சோர்ஸ்ன்னு ஒன்று ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே என்ன கோடிங்கில் எழுதியிருக்காங்கன்னு இங்கிலீஷில் காட்டும். அதில் மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா மெட்டா டேக்னு ஒன்று இருக்கும். அதுக்குள்ளே மெட்டா டேக் ஈக்குவல் டு அப்படின்னு போட்டு நிறைய வார்த்தைகள் கொடுத்துருப்பாங்க. அந்த வார்த்தைகளை வச்சு தான் முதல்ல யாஹூ, எம்எஸ்என்லாம் தேடிட்டு இருந்தது. கூகுள் வந்ததுக்கப்புறம் தான் என்ன பண்ண ஆரம்பிச்சது, அதுக்கு உள்ளே என்ன எழுதியிருக்குன்றதை படித்து அதன் மூலமாக அந்த வெப்சைட்டுகளை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சது. ஸோ தேடுதல் எளிதாக மாறுச்சு. இப்போ அதுக்கு அடுத்த கட்டமாக தான் ஏஐன்னு இப்போ சொல்கிறாங்க. என்னென்னா, கூகுள் வந்து நீங்கள் தேடக்கூடிய சில செய்திகள் எந்த வெப்சைட்டில் இருக்குதுன்னு கொண்டாந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த வெப்சைட்டில் போய் நம்ம படிக்கணும். இப்போ இருக்கிற ஏஐ அதிகபட்சமாக என்ன செய்யுதுன்னா, நீங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பல்வேறு வலைதளங்களுக்கு போய், இப்போ வந்து கூகுளில் போய் போட்டிங்கன்னா, சர்ச் போட்டிங்கன்னா என்ன வரும், ஒரு 30 வெப்சைட்டை காட்டும். ஒவ்வொரு வெப்சைட்டாக நம்ம தான் போய் படிச்சுட்டு இருந்தோம். இப்போ ஏஐ என்ன பண்ணுது, அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு ஒரு வேலையை செய்யுது. என்ன செய்யுது, அந்த 30 வெப்சைட்லேயும் இருக்கிறத பூரா அது படிச்சுட்டு அதை வச்சு ஒரு சம்மரி மாதிரி ஒரு எழுதி கொடுத்துருது. இந்த செய்தி இந்த தளங்களில் இன்றைக்கி இத்தனை மணிக்கு நான் பார்த்து எடுத்த செய்தி, இதில் இதன் சுருக்கம் என்ன, விரிவான செய்தி என்ன, புல்லட் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்றது எல்லாத்தையும் வரிசையாக கொடுத்து கன்க்ளூஷன் முடிவுரை என்ன அப்படின்ற வரை அது கொடுக்குது. இப்போதைக்கு இதுதான் அது பண்ணுது. இதை தாண்டி இது என்னெல்லாம் செய்யும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா இன்னும் அடுத்தடுத்த லெவலுக்கு போகும் அப்படின்றாங்க. ஏதோ ஒன்று அன்றைக்கி கேள்விப்பட்டேன், ஏஜென்டிக் ஏஐ அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பற்றி முழுசாக இன்னும் நான் பார்க்கல. அப்புறம் பார்த்திங்கன்னா ஏஜிஐ அப்படின்றாங்க, ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ். அப்புறம் ஏஎஸ்ஐன்னு ஒன்று சொல்கிறாங்க, ஆர்டிஃபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸுன்றாங்க. அப்புறம் ஏதோ ஓஆர் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. அப்புறம் விர்ச்சுவல் ரியாலிட்டின்றாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டே போகிறாங்க. இவ்வளோ விஷயங்கள் அப்போ வந்துக்கிட்டே இருந்ததுன்னா எல்லாவற்றையும் அதுவே சிந்திச்சிரும் அப்படின்ற இடத்துக்கு போனால் மனுஷனுக்கு வேலை இல்லாமல் போயிடுமே சார் அப்படின்னு எல்லாரும் கேள்வியை முன்வைக்கிறார்கள். மனுஷனுக்கு வேலை இல்லாமல் போகுமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது. அதாவது ஒரு காலத்தில் மாட்டு வண்டியில் போயிட்டு இருந்தோம். அப்புறம் கார் வந்தோடனே இது என்ன மாட்டு வண்டியெல்லாம் ஒழிச்சு கட்டுற வேலையாக போச்சு, மாட்டு வண்டி ஓட்டுறவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு நீங்கள் பேசிகிட்டு இருக்க முடியுமா? பேச முடியாது. அடுத்த கட்டம் வந்துடும். நான் பள்ளி 3ஆம் கிளாஸு 5ஆம் கிளாஸ்லாம் படிக்கக்கூடிய காலகட்டத்தில் திருவண்ணாமலையில் பார்த்தோம்னா ட்ரெயினில் வந்து இறங்கி அங்கேருந்து ஒரு குதிரை வண்டியில் ஏறி வீட்டுக்கு போவோம். இப்போ அதெல்லாம் தேவையே கிடையாது. திருவண்ணாமலையாக இருந்தாங்கன்னா எந்த ஊராக இருந்தாங்கன்னா எல்லா இடத்துலையும் ஆட்டோ இருக்குது, கார் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்போ ஆட்டோ டாக்ஸிலாம் இருந்தது. யாருமே அவங்க இஷ்டத்துக்கு தான் ஒரு ரேட்டை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஓலா ஊபர்லாம் வந்தோடனே என்ன ஆகிப்போச்சு, இதான் ரேட்டு, வந்தாவா வராட்டி போன்றப்ப எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்தாங்க. இப்போ எல்லா ஆட்டோ டிரைவரும் எல்லா டாக்ஸி டிரைவருமே காலையில் எடுத்தோமா சரி நமக்கும் வசதியாக தான் இருக்குது. இல்லை அந்த காலத்தில் அவங்க வரமாட்டேன்னு சொன்னதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. நீங்கள் இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்துக்கு கூப்பிடுவீங்க. அங்கே போய் விட்டதுக்கப்புறம் அங்கேருந்து மறுபடியும் திரும்பி வர்றதுக்கு யார் பெட்ரோல் போடுவா? அதுக்கு உடனே அந்த அங்கே ஒரு ஆள் வெயிட்டிங்கில் இருப்பாரா? நீங்கள் கேகே நகர்லேருந்து அண்ணா நகர் போகிறீங்க, அங்கே அண்ணா நகரில் போய் இறங்கினோடனே அண்ணா நகரில் ஒருத்தர் வெயிட்டிங்கில் நின்று ஐயா வாங்க என்னை கேகே நகரில் கொண்டு போய் விடுங்கன்னு சொல்லுவாரா? அப்போ அவர் கேட்டதில் ஒரு நியாயம் இருக்குது. அதுக்காக அந்த காலத்தில் அவங்க கேட்டது பூரா அநியாயம்லாம் சொல்லலை. அவங்க திரும்ப தனியாக தான் வந்தாகணும், வேறு வழி கிடையாது. ஆனால் அது சிஸ்டம் வந்து ஒழுங்காக இயங்கி இருந்தால் அப்போ பிரச்சனை இருந்திருக்காது. ஏன்னா வெளிநாடுகள்லாம் அப்படிலாம் கிடையாது. வண்டியை நிப்பாட்டுவாங்க, நிப்பாட்டினா மீட்டரை போடுவாங்க, போட்டோடனே அவங்க சொல்கிற இடத்துல போய் இறக்கி விடுவாங்க. இறக்கி விட்டோடனே அந்த மீட்டரை ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா திரும்ப மறுபடியும் யாராவது கூப்பிடுவாங்க, அப்படியே ஏறி போய் அவங்க எங்கே கூப்பிட்றாங்களோ போயிட்டே இருப்பாங்க. இங்கே நம்ம ஊரில் தான் அப்படிலாம் கிடையாது, முடியாது, நான் முடிச்சுட்டு நேராக ஸ்டாண்டுக்கு வந்துடுவேன்னு வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஓலா ஊபர்லாம் வந்தோடனே என்னாச்சு, அடுத்த லெவலுக்கு போச்சு. அப்படி தான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தொழில்நுட்பம் வர வர நமது வேலைகளை எளிதாக்கும், விரைவாக்கும், செலவு கம்மியாக்கும். ஒரு காலத்தில் நாங்கள் வந்து இங்கே கேகே நகர்லேருந்து கோயம்பேடு போகணுன்னு வச்சிங்களேன், இந்த ஆட்டோ ஸ்டாண்டில் ஆட்டோ டிரைவர்கள் சாதாரணமாக 200லேருந்து 250 ரூபா கேட்பாங்க. ஆனால் ஓலா ஊபர்லாம் வந்த பிறகு என்னாச்சு, அதே கோயம்பேடுக்கு இப்போ வெறும் 125 ரூபாய்க்கு போக முடியுது. அதனால டிரைவர்லாம் திருந்திட்டாங்க பார்த்தீங்களா அப்படின்னு அவங்களுக்கு கோயம்பேடில் என்னை இறக்கி விட்ட உடனே அடுத்தால இன்னொரு சவாரி இமீடியட்டாக வந்துடும். ஒரு 150 ரூபா அங்கேருந்து கீழ்ப்பாக்கு போகலாம், இல்லை ஏதோ ஒரு இடம். அப்படியே ஒரு சாயங்காலம் ஆயிஷா அவர் அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாருன்னா கேகே நகருக்கு போகிற ஆள் யாராவது வந்தாங்கன்னா அவரை கூட்டிகிட்டு நேராக கேகே நகரில் இறக்கி விட்டுட்டு அவர் அவர் வீட்டுக்கு போயிடுவார். ஸோ ஆட்டோ ஓட்டுநர், ஒரு டாக்ஸி ஓட்டுநருக்கும் அவங்களோட லைஃப் ஈஸி ஆகிடுச்சு, பயணிக்க பயணிகளுக்கும் ஈஸி ஆயிடுச்சு, ஒரே ஒரு டெக்னாலஜி வந்ததுனால. இப்படி ஒவ்வொரு தொழில்நுட்பம் வரும்போதும் நம்ம மனிதர்களுக்கு தான் அது பயன்படுமே தவிர அதெல்லாம் சார் அதெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். ஏஐ வந்து தானாக யோசிக்குதுன்றாங்களே, தானாக யோசிக்கும் திறன் மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு. புரியுதா? இப்போ நீங்கள் வந்து ஸ்விக்கியில் போய் பார்த்தீங்கன்னா ஊருப்பட்ட சாப்பாடு இருக்கும். என்ன சாப்பாடு வேணுன்ற முடிவை நீங்கள் தானே எடுக்கணும். ஸ்விக்கி ஜொமேட்டோவில் ஹோட்டலுக்கு போகிறீங்க, எல்லாம் ஒரு சப்ளையர் ஒருத்தர் வருவார், வந்து என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லுவார். என்னெல்லாம் இருக்குன்னு மட்டும்தான் அவர் சொல்லுவார். என்ன சாப்பிடணுன்ற முடிவை நீங்கள் தானே எடுக்கணும். ஏஐயும் அதே மாதிரி தாங்க, அது எல்லாத்தையுமே செய்யும். அதாவது நீங்கள் வந்து ஒரு 10 நாள் உட்கார்ந்து பண்ண வேண்டிய வேலையை அது ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணி உங்களுக்கு ரிப்போர்ட்டை கொடுத்துரும். ஆனால் என்ன ரிப்போர்ட் வேணுன்றதை நீங்கள் கேட்டால் தானே கொடுக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? என்ன வேணுன்ற டெசிஷனை வந்து நீங்கள் தான் எடுக்க முடியும். அது படிக்கிறது வேணால் ஒரு 5ஆம் கிளாஸ் பையன் படிக்கிற ஸ்பீடை விட வேகமாகவே படிச்சிடலாம். ஒரு 12th பையன் படிக்கிற ஸ்பீடை விட வேகமாக கூட படிச்சிடலாம். ஆனால் எதை படிக்கணுன்றத மனுஷன் முடிவு பண்ணுவான். நீங்கள் போய் ஒரு ஏஐட்ட போய் கேட்டிங்கன்னா தான் அது பதில் சொல்லும். தானாக அது ஜென்ரேட் பண்ணி அது என்ன பண்ண போகுது? பர்பஸ்னு ஒன்று இருக்குல்ல, மனுஷனுக்கு பர்பஸ் இருக்குது. எனக்கு இது வேணும் இது வேண்டாம் அப்படின்ற பர்பஸ் இருக்குது, டெசிஷன் இருக்குது, முடிவெடுக்கும் திறன் இருக்குது. அந்த முடிவெடுக்கும் திறன் அதுக்கு வந்துடும் சார் ஒரு காலத்தில். அது ஒரு காலத்துலையும் வராது. அது எப்போ வரும்? பர்பஸ் இருந்தால் தான் வரும். எங்கள் அப்பா ஒரு சின்ன உதாரணம் சொல்லுவார். நீ 50 கோடிக்கு கூட ஒரு மிஷின் வாங்கலாம்டா, ஆனால் அந்த மிஷினை ஆன் பண்ணுறதுக்கு ஒரு மனுஷன் தான் வேணும் அப்படின்னு பேர். ரொம்ப எளிமையான உதாரணமாக, அந்த மிஷின் வேணால் எதை வேணால் தயாரிக்கும், ஆனால் அந்த மிஷினை ஒரு மனுஷன் ஆன் பண்ணி தயாரிக்க சொல்லணும், சொன்னால் தான் தயாரிக்கும். ஸோ மனிதன் சொல்லாமல் ஏஐ எதுவும் பண்ணாது. அதனால் அது இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்கிறத விட ஆர்டிஃபிஷியல் கம்ப்யூட்டன்ஸ் அப்படின்னு சொல்லலாம், இல்லை ஆர்டிஃபிஷியல் கம்ப்யூட்டிங் அப்படின்னு சொல்லலாம். தமிழில் செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்கிறது கரெக்டு தான். நுட்பமாக படிக்க வேண்டிய விஷயங்களை படித்து சொல்லிடும். ஆனால் மனிதனை போல் சிந்திக்குமா அப்படின்னு கேட்டால் மனிதனை போல் சிந்திக்கவே முடியாது. இப்போது நம்ம வந்து ஓலா ஊபர்லாம் இருக்குது, அதை தாண்டி ஆள் இல்லாத வாகனமே கூட வந்துடும். ஆளே இல்லாமல் அதுவே கூகுள் மேப் எடுத்து நீங்கள் எங்கே போகணுன்றதை மட்டும் சொன்னால் போதும், எந்த ரோட்டில் டிராஃபிக் இருக்குது எல்லாம் பார்த்து அது பத்திரமா உங்களை நீங்கள் போய் சேர வேண்டிய இடத்துக்கு கொண்டு போய் கரெக்ட் டைமில் சேர்த்துரும். ஆனால் இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு போகணுன்ற பர்பஸ் அந்த ஆள் இல்லாத காருக்கு இருக்கா? அதை யோசிங்க. அதை யோசிச்சிங்கன்னா புரியும். ஒரு ஆள் இல்லாத வாகனம் மனிதன் ஓட்டும் வாகனத்தை விட ரொம்ப பாதுகாப்பாகவோ இல்லை பத்திரமாகவும் இன்னும் துரிதமாகவும் கொண்டு போய் சேர்த்துடலாம். ஆனால் கேகே நகர்லேருந்து அண்ணா நகர் போகணுன்றதுக்கு அப்படின்ற பர்பஸ் அந்த வாகனத்துக்கு கிடையாது. அப்போ அந்த தேவைன்றது மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா எத்தனை தொழில்நுட்பம் வந்தாலும் அது எல்லாமே மனிதனுக்கு வேலை செய்யக்கூடிய தொழில்நுட்பமாக இருக்குமே தவிர தனக்குன்னு எந்த பர்பஸும் இல்லாத ஒரு எந்திரத்துக்கு எந்த தேவையும் கிடையாது. அதுக்கு பர்பஸே இல்லைன்றப்ப அதுக்கு தேவையும் கிடையாது. தேவை அப்போ தேவை இருக்கக்கூடியது மனுஷன் மட்டும்தான். மனுஷன் சொல்லும்போது தான் இதை செய்யும். நான் வந்து ஏஐ தொழில்நுட்பம்லாம் படித்தவன்லாம் கிடையாது. பொதுவாக நம்ம சொல்லக்கூடியது இதுதான் பார்க்குறோம். இது மூலமாக நமக்கு பயன் இருக்கான்னா கண்டிப்பாக பயன் இருக்குது. ஆரம்பத்தில் வேலைகள் போக தான் செய்யும். டாக்ஸி வந்ததுன்னா மாட்டு வண்டிக்காரனுக்கு வேலை இல்லாமல் போகும். அப்போ மாட்டு வண்டிக்காரர் என்ன பண்ணணும்? டாக்ஸி ஓட்ட கற்றுக்கணும், அவ்வளோதான். சரியா? அப்போ ஆள் இல்லாத காரே வந்துருச்சுன்னா என்ன சார் பண்ணுறது அப்படின்னா டாக்ஸி ஓட்டுறவருக்கு வேலை போக தான் செய்யும். அதுபோல் தான் இன்ஃபோசிஸில் வேலை போகுது, அது போகுது, இது போகுதுன்னா புதிய தொழில்நுட்பத்துக்கு தயாராகாதவர்கள்லாம் போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நீங்கள் if you are not updated you will be outdated, அவ்வளோதான் மேட்ரு. அதை புரிஞ்சுக்கிட்டால் போதும். ஏஐனால வேலையெல்லாம் போகாது, நம்ம வேலைகள் இன்னும் சுலபமாகும். அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.